நாரை பறக்காத நாற்பத்தெட்டு மடை கண்மாய் ஆர்எஸ் மங்கலம் கண்மாய், பெரியார் தண்ணி போய் சேரும், வைகை தண்ணி போய் சேரும். அந்த கண்மாயில தண்ணி இல்லை. எழுபத்தொன்பதுக்கு பிறகு அந்த விவசாயி என்ன செய்யறான்? நெல்லுக்கு பதிலாக வேலிக்கருவையை வளர்க்கிறான்,
கறி மூட்டை போட்டு கறி வித்து பொழப்பு நடத்திட்டு.
கரிமூட்டம் போடுறான். கரிமூட்டம் போட்டு தன்னையும் கரியாக்கி கொண்டு தன்னுடைய வாழ்க்கையையும் கரியாக்கி கொண்டு அவன் என்ன செய்யறான்? வாழ்க்கையோடு உழன்று கொண்டிருக்கிறான்.
இல்லை, நாங்களும் திராவிடர்கள் தான், நீங்களும் திராவிடர்கள் தான் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த திராவிடர்கள் ஒன்றாக இருக்கும்போது இந்த திராவிட தமிழர்களுக்கு ஏன் அந்த திராவிட மலையாளி துரோகம் செய்கிறாருன்னு கேட்கவே இல்லையே அவர்.
ராமநாதன் ஐம்பத்தி ஆறுல ஆரம்பிச்சது அது, இன்னைக்கு நேரத்து இல்லை. ஐம்பத்தி ஆறுல ஆரம்பிச்ச துரோகம் அது இன்னைக்கு வரைக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில்
ஐம்பத்தி ஆறு மொழிவழி பிரிவினையிலே அவங்களுடைய துரோகம் ஆரம்பிச்சாச்சு. அதுக்கு பிறகு இது நடந்துட்டு இருக்கு. நாங்க என்ன கேட்கிறேன், நான் என்ன கேட்கிறேன், ஒரு முதலமைச்சருடைய நன்றி கடிதத்திற்கு குறைந்தபட்ச மரியாதையை ஏன் கேரள மாநில முதல்வர் கொடுக்கவில்லை?
அது கொடுக்காத கடிதத்தை இவர் திரும்ப பெற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம், வருத்தம் தெரிவிச்சுட்டு, அதுவும் கண்டிச்சுட்டு, அதுவும் இவரும் சொல்லலை.
கொடுக்கல. ஆ சொல்லியிருக்கலாம், சொல்லல சொல்லல.
ஏன் காரணம் என்ன காரணம்னு நினைக்கிறேன்?
மாநில மாநாட்டுக்கு போறீங்க, அங்க போய் கலந்துக்கிட்டீங்க. இப்ப இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் பாலகிருஷ்ணன், முத்தரசன்,
தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த கடிதத்தை கொச்சைப்படுத்தின பிறகும் கூட, ஒரு முதலமைச்சர் கடிதத்தை கொச்சைப்படுத்தின பிறகும் கூட கட்சி மாநாட்டில் போய் கலந்துக்கிறாரு.
ஆ போனோம், கலந்துக்கிட்டோம், பேசணும்.
ரெண்டு பேரும் திராவிடர்கள் தான் சொல்றாரு.
சிறப்பு அழைப்பாளர், அதான் விஷயம்.
ம்
நாம் என்ன கேட்கிறோம், அந்த கடிதம் அவமரியாதை செய்யப்பட்ட பிறகு இங்க இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய தோழர்கள் என்ன செய்திருக்கணும்? வாயை திறந்திருக்கணும். தோழர் பாலகிருஷ்ணன் வாயை திறந்திருக்கணும், தோழர் முத்தரசன் வாயை திறந்திருக்கணும், கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் வாயை திறந்து எங்களுடைய முதல்வருடைய கடிதத்துக்கு நீங்கள் ஏன் மரியாதை கொடுக்கவில்லைன்னு கேட்டிருக்கணும்.
கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்
இன்னைக்கு வரை கேட்கல கேட்கல. அதை விட கொடுமையாக அந்த மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில மாநில மாநாடு கண்ணூர்ல முடிந்த பிறகு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில மாநாடு திருவனந்தபுரத்தில், அதற்கும் நம்முடைய முதலமைச்சர் தான் சிறப்பு அழைப்பாளர்
ம்
போனாரு, கண்டிக்கல.
அப்பவும் கண்டிக்கல.